ஹலோ நண்பர்களே, இதுதாம்மா தோசை மிஷ் தோசை மிஷினு. விலை ஒன்றும் அதிகம் ஒன்றும் இல்லை. பதிமூணாயிரத்து பதிமூணாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கனாக்கா இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து ச தோசை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இன்று பல வீடுகளில் இன்று என்ன என்ன சமையல் என்று கேட்டால் பெரும்பாலான வீடுகளில் தோசை என்பது தான் பதிலாக இருக்கும். சிறுவர்கள் முதல் பெரிய பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் இந்த தோசை முன்பு ஒரு காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் இரும்பு கல்லில் தான் சு சுடுவார்கள். ஆனால் இப்பொழுதோ அலுமினிய தோசைக்கல், இது தவா இதெல்லாம் வந்து விட்டது. அதனால் என்ன என்ன ந- ஆ, நன்மை என்றால் ஒன்றுமே கிடையாது. அலுமினியத்தில் இருக்கிற இது வந்து தோசையில் வந்து இ- இறங்கும். ஆனால் இரும்பு கல்லில் இருக்கிற சத்து வந்து இரும்பு சத்து வந்து அஹ், இரும்பு கல்லில் செய்தால், தண்டவாள இரும்புன்னு சொல்கிற தோசை கல்லில் செய்தால் உடம்புக்கு வந்து சத்து இ- இ- இறங்கும். இரும்பு சத்து கொ- சிறிதளவு இ- இதாகும் தோசை சுட்டாக்கா. ஆனால் வந்து அதெல்லாம் விட்டுட்டு இப்போ நான்ஸ்டிக் தவா, தோசைக்கல், அலுமினிய தோசைக்கல் இது போல் நம்ம வாங்கி இது பண்ணுறோம். நம்ம உடம்ப நாமளே கெடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.